அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் சொல்வன்மை. இணருழ்த்தும் நாரா மலரனையர் கற்றது உணர விரித்து உரையாதார். கற்றுணர்ந்த அரிய பொருளை தெளிவாக எடுத்து கூற முடியாதவர் கொத்தாக மலர்ந்திருந்தும் மலர்கள் வாசனை இல்லாது இருப்பின் பயன் ஏது? அதுபோல பிறருக்கு இத்தகையவர் பயன்படாது போய்விடுவார். சுவாசத்தின் மோதலில் எண்ணங்களின் வேகம் தீவிரமாக இருக்கும் என்பதை உணர வேண்டும் என்ற ஆறுமுகப் பெருமானே, குருநாதா, முருகா, அரங்கா, அகத்தீஸ்வரா, ஞானம் எங்களுக்கு வளர வேண்டும் என்றால் அதற்கு ஆதாரமாக நீங்கள் எங்களுக்கு அருளாசியை தந்தருள வேண்டும். தாங்கள் பெற்ற அருமையான சக்திகளை ஒவ்வொரு உயிரும் பெற வேண்டும். அதற்கு அவர்கள் தங்களின் மீது ஆழ்ந்த நம்பிக்கையை வைக்க வேண்டும். எங்களது நினைவுகளை கூர்மையாக ஆழமானதாக மாற்றிவிடுங்கள். அப்போதுதான் தங்களது உபதேசம் தெளிவாக மனதில் பதிந்துவிடும். பதிவானதை மீண்டும் மீண்டும் நினைவிற்கு கொண்டு வர ஏதுவாக இருக்கும். எம் ஆசானே, உங்களது அருள் ஞான வழியில் தர்மத்தின் பாதையில் சத்தியத்தில் பயணம் செய்ய எங்களுக்கு எளிமையாக இருக்க எங்களது மனதை தூய்மைப்படுத்துங்கள். சில சமயங்களில் எங்களது மன போராட்டங்கள் எங்களுக்குள் நல்லதா கெட்டதா என அறியாது தவிக்க நேரிடுகிறது. மன தெளிவை தந்து எங்களது அறிவை பலப்படுத்துங்கள், பக்குவப்படுத்துங்கள். ஞானியர்களின் திருநாமம் ஞானத்தை வளர்க்கும். ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி போற்றி. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.